அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஆச்சாரியன் திருவடிகளுக்கு நமஸ்காரம். நேற்று முன்னோட்டமாக நவவித பக்தியை பற்றி சொன்னேன். அதுல முதல் பக்தி சிரவணம் அப்படின்றத பத்தி விளக்கமா இன்று காண்போம். சிரவணம் என்றா காதால கேட்பது. இப்ப நான் சொல்றதை நீங்கள் எல்லாரும் கேக்குறீங்களா? இந்த பக்திக்கு பெயர் தான் சிரவணம். பெருமாள் பக்தி கதைகளை யார் கூற கேட்டாலும் நம்ம காது கொடுத்து கேட்கும்போது அது சொற்பொழிவு மண்டபமாக இருக்கலாம், கோயிலாக இருக்கலாம், ஆச்சாரியர்கள் பேசக்கூடிய உபன்யாசங்களாக இருக்கலாம், ஆழ்வாரங்கள் பாசுரங்களாக இருக்கலாம். இவை அனைத்துமே என்னன்னு சொல்றது சிரவணம். சிரவணம் என்பது பெருமாளுடைய கதைகளையும் லீலைகளையும் அவருடைய கல்யாண குணங்களை பற்றியும் நாம காதால கேட்பதற்கு பேர் தான் சிரவணம். இது ஒரு விதமான பக்தி. ஃபர்ஸ்ட் பக்தி, பக்தியிலே நவவித பக்தியிலே இது ஒரு முதல் பக்தி அப்படின்னு சொல்றோம். அதனாலதான் நேற்று நான் முன்னோட்டத்துல சொல்லும் போதே உங்களுக்கு இதை வந்து கேளுங்க, காதால கேளுங்க, காதால கேட்கறதும் ஒரு விதமான பக்தி தான் அப்படின்னு நான் சொன்னேன். அதுதான் முதல் பக்தி சிரவணம். இந்த சிரவணத்துக்கு எடுத்துக்காட்டா கூட கதைகள் சரி, கதைகள் மூலமா விளக்கம் சொல்றேன்னு சொன்னேன். பிரகலாத ஆழ்வானே எடுத்துக்கலாம். பிரகலாத ஆழ்வான் அப்படின்றது யாருன்னு உங்களுக்கு தெரியும். நரசிம்மர் 10 அவதாரங்களில் 4வது அவதாரத்தில் அவதரிச்சார் நரசிம்மர். யாருக்காக அவதரித்தார்? இந்த பிரகலாதனுக்காக அவதரித்தார். பெருமாள் வந்து தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்ற தத்துவத்தை மக்களுக்கு வந்தவர் நரசிம்ம பெருமாள். அந்த பிரகலாத ஆழ்வான், ஆழ்வான்றது அவருக்கு வந்து பட்ட பெயரா கொடுத்தாங்க. கருவிலே ஆழ்ந்து கேட்டார், அதனால அவருக்கு பிரகலாத ஆழ்வான் என்ற பெயர் வந்தது. இது வந்து யார் அவங்கன்றது தெரியும். இரண்யன், இரண்யாட்சகன், இரண்யகசிபு அப்படின்னு 2 பேர் இருந்தாங்க. வைகுண்டத்துல பெருமாள் முனிவர்கள் சேவிக்கும் போது தடை பண்ணினாங்க. தடை பண்ணதுனால சாபம் பெற்று அவர் என்ன பெருமாள் என்ன கேட்டாரு? 7 பக்தனா இருந்து 7 பிறப்பெடுத்து என்னை வந்து அடையிறீங்களா, இல்லைன்னா வந்து விரோதியா இருந்து சீக்கிரம் வந்து என்னை அடையிறீங்களான்னு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க? விரோதியா இருந்து நாங்க உங்களை சீக்கிரம் வந்து அடையிறோம்னு சொன்னாங்க. அப்படி விரோதியா பிறந்தவங்க தான் இரண்யன், இரண்யாட்சன், இரண்ய கசிபன் இருவர். அதுல வந்து வராக அவதாரத்தின் மூலமா இரண்யாட்சனை வதம் பண்ணிட்டாரு. அடுத்தது இரண்ய கசிபு வந்து பிரகலாதனுக்காக அவதாரம் பண்ணி அவர் வதம் பண்ணார். இதுதான் கதை. இதுதான் சிரவண பக்திக்கு பிரகலாத ஆழ்வான் தான் சிறந்த எடுத்துக்காட்டு. அதாவது என்ன பண்ணாரு? தவம் செய்யறதுக்காக யார் மூலியமாவும் நம்ம உயிர் போயிடக்கூடாது என்பதற்காக பிரம்மதேவரை நோக்கி தவம் செய்தாரு இரண்ய கசிபு. அப்ப அந்த நேரத்துல வந்து அவருடைய மனைவி கயாது அவங்க பேரு, அவங்க வந்து கர்ப்பமா இருந்தாங்க. இதை வந்து இரண்ய கசிபையே வெல்ல முடியாது அப்படின்ட்டு இந்திரன் வந்து அவன் மனைவி அபகரிச்சு அந்த குழந்தையை கொல்ல பார்ப்பான். அப்ப நாரதர் தடுத்து நான் வந்து குழந்தையை நல்ல முறையில வளர்க்குறேன்னு சொல்லிட்டு அவர் ஆசிரமத்துல எடுத்துன்னு போய் வச்சு என்ன பண்ணுவாரு, கருவுல இருக்கும்போதே பெருமாள் நாமத்தை சொல்லி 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 அவருடைய கல்யாண குணங்களை பத்தி சொல்லி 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 வளர்க்குறாரு. அது கருவிலேயே கேட்டதுனால சிரவண பக்திக்கு சிறந்த உதாரணமாக யாரை சொல்லலாம்? பிரகலாத ஆழ்வான சொல்லலாம். அப்படி கருவிலேயே கேட்டு கேட்டு குழந்தை வந்து பெருமாள் நாமத்தை மட்டும்தான் சொல்லுவேன், அவங்க அப்பா நாமத்தை சொல்ல மாட்டேன்னு மறுக்குது. அதை கொலை பண்றதுக்கு பல வழியில என்ன பண்றோம், ஹிரண்யகசிபு முயற்சி பண்றோம். பாம்பு விட்டு கடிக்க சொல்றதோ, யானை காலால மிதிக்கிறது, நெருப்புல தூக்கி போறது, கடல்ல தூக்கி போறதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த வரலாறு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் இந்த புரட்டாசி மாதத்தில் எத்தனை முறை கேட்டாலும், எத்தனை இதிகாசங்கள் எத்தனை முறை கேட்டாலும் புண்ணியமே நம்மளுக்கு. எனக்கு இந்த கதை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாதீங்க. கேட்க கேட்க கேட்கறதா சிரவண பக்தி வளரும், கேட்க கேட்க புண்ணியம் வளரும். அதனால வந்து கேட்கறதுனால உங்களுக்கு ஒரு சிரமமும் இல்லை. நான் நேற்று சொன்ன மாதிரி ரிலாக்ஸா இந்த கதைகளை கேட்டு இந்த சிரவண பக்திக்கு சிறந்த உதாரணம் பிரகலாத ஆழ்வான். சிரவணம்னா என்ன, அது முதல் பக்தி என்ன, அதுக்குரிய சிறு கதைகள் மூலம் விளக்கம் கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதற்கு நான் பெருமாளுக்கு மிகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவருடைய அனுகிரகம் என்றென்றைக்கும் வேணும். இது போல கருத்துக்களை உங்களுக்கு சொல்லி அதை நீங்க கேட்டு பயன்பெறணும் அப்படின்னு விரும்புறேன். ஸோ வந்து சிரவண பக்தி, இதுதான் சிரவண பக்தி. நாளை வந்து இரண்டாவது பக்தியை பற்றி உங்களுக்கு சொல்றேன். அது ஏன் காஞ்சி லதா பார்த்து சார்.